ஆய்வு செய்து கருவளர்ச்சியாக சொன்னார்கள். உங்களில் எல்லோருக்கும் அறிவியல் சார்ந்தவர்களுக்கும் அறிவு சார்ந்தவர்களுக்கும் தெரியும். ஆனால் அல்லாஹ் நுத்துபா என்று சொல்லக்கூடிய அந்த ஆணின் விந்திலிருந்து உருவாக்கினோம், பெண்ணுடைய கருவறைக்கு செல்ல செய்தோம். கருவை பற்றி அலக்கா என்பதற்கு அலக்கத்தின் அரபி வார்த்தை. பேரறிஞர் பெருமக்கள் இங்கு இருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் சற்று காலம் வரைக்கும் ரத்த கட்டி ஆகுறதில்லைன்னு சொன்னாங்க. உடனே நம்ம அதனுடைய அகராதிகளை எடுத்து புரட்டி பார்த்தா பூச்சி என்று ஒரு அர்த்தம் இருக்கு. அல்ல 1400 ஆண்டு முன்னாடி அட்டைப்பூச்சி கண்டுபிடிப்புகளையும் வழங்கியவர்கள் நாம். முன்னோர் அதை செய்தார், என் முன்னோர் இதை செய்தார்கள். அவர்கள் ஒரு காலத்திலே பயான் செய்ய வேண்டும் என்றால் ஆலிம்களை தேடி அலைவோம். இங்கு மரியாதை மிகுந்த மூத்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நான் ஏறத்தாழ 45 காலமாக காரைக்குடியுடன் தொடர்புடையவன். வந்த பொழுது நான் இருந்த உயரத்திற்கும் நான் இருந்த ஸ்டேஜுக்கும் முதல்ல என்ன மச்சான் நீ அப்பதான் பாக்குறாங்க. ஒரு ஸ்டூல்ல ஏற்றி விட்டு பேச வச்சாங்க. பேசினேன். நமது குடும்பத்திலே ஒரு ஆலிம், நமது குடும்பத்திலே ஒரு இல்லத்திலே எங்கும் செல்லாமலே ஹாஃபில்களாகக்கூடிய ஒரு நல்ல திட்டத்தை மௌலவி ஹாஃபிஸ் மௌலானா மௌலவி பதுருதீன் யூசுப் அவர்கள் காட்டுத்துறை வாசலிலும் ரியாத் மஹபூப் பாளையத்திலும் மற்ற உலமாக்கள் தங்களுடைய மஹல்லாக்களிலும் செய்கிறார்கள் என்றால் அதைவிட பெருமகிழ்ச்சி எனக்கில்லை, அதை விட பெருமதிர்ஷ்டம் உங்களுக்கு இல்லை. கடமைப்பட்டவர்கள் அந்த பணியை நீங்கள் செய்யுங்கள், தொய்வின்றி செய்யுங்கள். வழிகாட்டுதலாக உங்களுடைய ஆசிரியர் பெருமகனை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஊரை அல்லாஹ் தீனிலே மிக சிறந்த ஊராக ஆக்கி விடுவார். ஹிப்து மதரசாவை பற்றி சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் 2-3 ஜுசுக்கள் ஓதியிருக்கிறார்கள். இன்னும் 3 ஆண்டு காலத்திலே இன்ஷா அல்லாஹ் இதே ஜாமியா முனவ்வர் மஸ்ஜிதின் சார்பாக நடைபெறக்கூடிய ஹிப்ல் மதரசாவிலே முதலாவது ஹாஃபில் பட்டத்தை நடத்தி தர வேண்டும் எங்களுடைய பதுருதீன் யூசுஃபி ஹஸ்ரத் அவர்கள் என்று என்னை சத்தி பேசினவர்களவா எனக்கு முன்னால் அந்த மதரசாவுக்கு இப்போ உஸ்தாத் இருக்கார், அவருடைய பேரை. இப்ப உங்க மதரசாவில் ஹிஃபுலுக்கு உஸ்தாதா இருக்கக்கூடிய சகீப் என்னுடைய கொழுந்தியாவுடைய சொந்த பேரன். எவ்வளவு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யறான். நிறைய ஆலிம்களை நாம் உருவாக்குவோம், ஆஃபில்களை உருவாக்குவோம். நான் இதோட நிறைவுக்கு வருகிறேன். முதல்ல எந்திரிச்சு வரும்போது கையை காட்டிக்கிட்டு வந்தாங்க. இல்லை, நான் உங்களை அதுக்காண்டி வரல பேசுங்க. இப்போ ஏறி வர்றது, இப்போ ஏறி வர்றது அதுக்கு தான். அதனால் முடிச்சிடுவேனா. நீங்கள் குரான் போட்டி வைப்பாங்க ஹஸ்ரத். ரமலான்ல எத்தனை குரான் பெண்கள் ஓதுறீங்க, அல்லாஹ்வுக்கு பயந்து சொல்லுங்க, அதற்கு தகுந்த பரிசு கொடுக்குறோம்னு சொல்லி தங்க காசு கொடுப்பாங்க. தங்க தானே அது?
தாய்மார்களோட பாய்மார்களும் சேருங்களே, இதில் நம்ம போட்டி போடக்கூடாதா? நம்மளும் கொஞ்சம் குரான் ஓதுவோம். சாதாரணமாக 10 குரான் என் தங்கச்சி ஓதி இருக்கு. இங்கே இருக்காங்க கடத்தர வாசல்ல தான். என் தங்கச்சி 10 குரான் ஓதி இருக்கு. அதை விட கூட ஓதி பரிசு வாங்கிட்டாங்க. அவர்தான் அது ஊக்கம் தானே. அவங்களுடைய அந்த உழைப்பிற்கு நிர்வாகம் மிக. அல்லாஹ் எங்களுக்கு ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக. அந்த ரமலானில் எங்களுக்கு ரஹமத் செய்வாயாக. அந்த ரமலானில் எங்களுக்கு மகபிரத் தருவாயாக. அந்த ரமலானில் எங்களுக்கு நரக விடுதலை தருவாயாக என்ற நல்ல
இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் ஹிஃபுல் மதரசா பட்டமளிப்பு விழாவில் நாம் அனைவர்களும் ஒன்று கூடுவோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக
أكبر. أشهد أن لا إله إلا الله.
أصحابه وأهل بيته وأمته أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا نساء النبي لستن كأحد من النساء. ஆளுகின்ற இந்த பாரத தேசத்தில், இந்த இந்திய திருநாட்டில் நமக்கு அதிகாரம் நம்முடைய கையிலே வர வேண்டியது அவசியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனமா நகருக்கு வருகின்ற பொழுது ஒரு துவா ஒன்றை செய்தார்கள். குல் ரப்பி அத்கில்னி முத்கல சிதுகின் வ அக்ரிஜ்னி முஹ்ரஜ சிதுகின் வஜஅல்லி மின் லதுன்க சுல்தான். கண்ணியமான முறையிலே, உண்மையான முறையில் இங்கிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை தருவாயாக. வஜஅல்லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா, எல்லா காரியங்களிலும் எனக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய அரசாட்சியை தருவாயாக துவா செய்தார். சௌமன், நான் இறைவனுக்காக வேண்டி நோன்பு வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
குன்னா ஃபீஹா, நாங்கள் வசித்த அந்த ஊரில் உள்ளவர்களிடத்தில் விசாரித்து பாருங்கள் என்ற அந்த வசனத்தை ஓதுகிறார். ஊர்க்காரங்கள்ட்ட கேட்டு வீட்டுக்கு வந்த உடனே உங்க பிள்ளைகள் இருக்கிறார்களா, அவர்களை கூப்பிடுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த அம்மா அடுத்த ஆயத்தை ஓதுகிறார்கள். வௌஹைனா இலா இப்ராஹிம், அவர்களுக்கு பெரும் பெரும் சொத்துக்களை தர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாலு தொடர்புகளை நீங்கள்
நௌபா எங்கம்மா? ஆலியாவா? நௌஃபா இரண்டாவது பரிசு. அடுத்த 50 சூறாக்களுடைய பெயர்கள். இந்த பரிசை வழங்குவதற்காக சிவகங்கை மாவட்ட அரசு டவுன் காசி மரியாதை மிகுந்த ஃபாரூக் ஹசரத் அவர்களை அழைக்கிறோம். இரண்டாவது பரிசு ஜாபிர் ஹுசைன் அவருடைய மகளார் ஜே நசிதா. காட்டுத்தலைவாசல் ஜமாத்துடைய செயலாளர் ஹாஜி நூர் முகமது அவர்களை அழைக்கிறோம். அங்கிட்ட வருது மகன், அங்கிட்ட வாங்க. பசீர் மாலிகா. பயான் ஆண்கள் பிரிவு இரண்டாவது பரிசு ரசூல் மியான் அவர்களுடைய மகனார் ஆர் முகமது ஆதில். பயான் பெண்கள் பிரிவு முதல் இரண்டாவது பரிசு ஷமீரா. பி அப்பாஸ் அவர்களுடைய மகளார் ஏ அஸ்மா பாத்திமா. இரண்டாவது பரிசு ஆமினத்துல் இமாமுடைய மனைவி. மூன்றாவது பரிசு. அடுத்த பரிசை வழங்குவதற்காக எஸ் ஜுவைரியா பானு. இது மூணாவது பரிசு. இரண்டாம் சும்ரா காலை வகுப்பு 2 பைசூர் ரஹ்மான் அவர்களை அழைக்கிறோம். பாத்திமா, ஆர் அனீஸ் பாத்திமா. எங்க அண்ணன் இல்லையா? வேணுமா? தவறா.
புசியா, ஆஃப்ரின் புசியாவா? இந்த பரிசை வழங்குவோம். சும்ரா முதல் ரேங்க் ஏ ஆஃப்ரின் சபிகா. ஆஃப்ரின் சபிகா அண்ணே வாங்க வேமா ஐயா. Second rank Afrin Begum, M Afrin Begum. யார் வந்திருக்காது? ஆஃப்ரின் பேகம் இரண்டாவது பிரைஸ். தேர்ட் ரேங்க் முத்து மர்ஜான். சேர்ந்து வாங்கிருங்க ஃபேமிலி ஃபுல்லா. அடுத்த ஹிஃபுது பிரிவு பரிசை வழங்குவதற்காக ஷாஜஹான், ராஜா முகமது ஹாஜியா, ஹாஜா மைதீன் ஹாஜியா ஆகிய மூன்று நபர்களையும் அழைக்கிறோம். பயான் போட்டி மூணாவது ஜாஸ்தி ஜமாத்தினை தலைவர் முகமது கான் அவர்களையும் பயான் போட்டி இரண்டாவது. முதல் சும்ரா மூன்றாம் சும்ரா நிறைவு. பட்டம் பெறும் மாணவிகளில் 3 ஆண்டுகள் நடந்த அரையாண்டு முழு ஆண்டு Rizwana, S Juwairiya Banu, M Jasmine Rizwana, M Sabana Yasmin, S Shafiya Samarath, S Asika Banu, I Ayesha, N Ayesha Jamaliya, M Arshiya, M Azeema. Abidanga முடிஞ்சா? ஒன்னா சும்ரா முடிஞ்சா? இதை கொண்டு போயிருங்கம்மா. போதும் போதும், லேட்டாச்சு, போதும். அடுத்ததாக அடுத்ததாக எஸ் ஷாஜஹான் அவர்கள். அடுத்ததாக டி சீனி அரஃபாத் அவர்களுடைய மகளார் எஸ் கே ரோஜா பானு ஆலிமா மனாரியா அவர்களுடைய பட்டத்தை அவருடைய கணவர் எஸ் கமால் பாஷா பெற்றுக்கொள்கிறார். அவர்களுடைய மகளார் எஸ் சஃப்ரின் ஃபாத்திமா ஆலிமா மனாரியா அவர்களுடைய பட்டத்தை அவருடைய ஐயா என் எஸ் எஸ் மரியம் ஆலிமா மனாரியா அவருடைய பட்டத்தை அவருடைய தந்தை ஜே ஷிஹாபுதீன் பெற்றுக்கொள்கிறார். ஓகே, அது சப்ரின் ஃபாத்திமா. ரசூல் ரஹ்மான் அவர்களுடைய மகளார் சப்ரின் ஆலி. அடுத்ததாக ஏ நைனா முகமது அவர்களுடைய மகளார் என் ஜலீலா ஃபாத்திமா ஆலிமா மனாரியா அவருடைய பட்டத்தை அவருடைய தந்தை ஏ நைனா முகமது பெற்றுக் கொள்கிறார். அவருடைய மகளார் எம் அல்மாஸ் ஃபாத்திமா. அடுத்ததாக ஏ பஷீர் அலி. அடுத்ததாக பி அப்துல் ரஃபீக் அவர்கள். அடுத்ததாக எம் சி மகளார். அடுத்ததாக பி அப்துல் ரஹ்மான் அவருடைய துணைவியார் ஏ சபானா ஆஸ்மி ஆலிமா மனா. அடுத்ததாக எம் அஜ்மல் கான் அவர்களுடைய. அடுத்ததாக கே சையது அவர்களுடைய மகளார் எஸ் ஆஃப்ரின் ஜமீல். அடுத்ததாக ஜே தஸ்தகீர் அவர்களுடைய. அடுத்ததாக ஆலிம் ஆலிமாக்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. அந்த பரிசை மரியாதை மிகுந்த ஷாகுல் ஹமீத் ஹசரத் அவர்களும் ஃபாரூக் ஹசரத் அவர்களும் வழங்குமாறு. அடுத்ததாக மதரசாவுடைய ஆசிரியையுமான எம் ஜைனபு ஆலிமா அவர்களுடைய பரிசை அவருடைய சகோதரர் அஜ்மல் கான். யார் வாங்குறாங்க? அன்வர்ணன் அவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். அடுத்ததாக நூருல் ஜன்னா ஹிஃப்து மதரசாவினுடைய ஆசிரியர் துணை இமாம் மௌலவி எம் யூசுப் மிராஸ் சஆதி அவர்களுடைய
الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مرضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. اللهم اغفر أمة محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة محمد صلى الله عليه وسلم. اللهم اهد أمة محمد صلى الله عليه وسلم. اللهم اهد الناس جميعا. اللهم احيي الدين كله في العالم كله. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين فانصرنا على القوم الكافرين. اللهم شتت شملهم. اللهم دمر ديارهم. اللهم مزق جمعهم. اللهم خرب بلادهم. اللهم خالف قامهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்கள் பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. சகோதர சகோதரி பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
உற்றார் உறவினர் பாவங்களை மன்னித்து தருவாயாக. இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரை பாவங்களை மன்னித்து தருவாயாக. யா அல்லாஹ், கடந்த காலத்திலே பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களை இன்று பிறந்த பாலகரை போன்று ஆக்கி வைப்பாயாக. இந்த ஊர்வாசிகள், இந்த மஹல்லாவாசிகளுடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக. உலகத்தில் வாழக்கூடிய அனைவருடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக. எங்களுக்கு பரிபூர்ணமான ஈமானை தருவாய், தௌஃபீக் செய்வாயாக. வாழும் காலமெல்லாம் ஐந்து நேர தொழுகை இமாம் ஜமாத்துடன் தக்பீர் காயிமாவுடன் முதல் சஃப்ல தரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. உன்னை பொடுபோக்காதவன் பாதுகாப்பாயாக. வாழ்க்கையில என்ன தேவைகள் ஏற்பட்டால் அந்த ரக்காத் தொழுது தேவைகளை கேட்டு பெறக்கூடிய ஆக்கி வைப்பாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுது காட்டினா அப்படி தொழ தௌஃபீக் செய்வாயாக. எந்த தொழுகை நாளை கியாமத்தில் சிபாரிசு செய்யுமோ அப்படிப்பட்ட தொழுகையாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், நாஃபியான இல்மை தருவாயாக. சாலிஹான அமல் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. குர்ஆன் ஹதீஸுடைய ஞானத்தை தருவாயாக. மார்க்கத்துடைய அறிவு ஞானத்தை தருவாயாக. உன்னுடைய வல்லமையை குதிரத்தை புரியக்கூடிய ஆற்றலை தருவாயாக. உன்னுடைய மாரிஃபத்தோட இல்மை தருவாயாக. கபருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய இல்மை தருவாயாக. திக்ருள்ள வாழ்க்கை நசீபாக்கி வைப்பாயாக. உன்னை மறந்து வாழக்கூடிய வாழ்க்கையோடு பாதுகாப்பாயாக. உன்னுடைய ஞாபகத்தோடு எங்களுடைய வாழ்க்கையை கழிய தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீனே, உயர்ந்த குணத்தை தருவாயாக. உயர்ந்த பண்புகளை தருவாயாக. விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை தருவாயாக. சகோதரத்தை தருவாயாக. வேற்றுமையை விட்டும் பாதுகாப்பாயாக. அகங்காரம் ஆணவத்தோடு பாதுகாப்பாயாக. பணிவை தருவாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ, எப்படி வாழச் சொன்னார்களோ அப்படி வாழ தௌஃபீக் செய்வாயாக. பெரியவர்களை கண்ணியம் செய்ய பாக்கியம் தருவாயாக. சிறியவர்களை அன்பு காட்டக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. பெற்றோர்கள் சிறிய குழந்தைகளுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. குழந்தைகள் பெற்றோருடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. கணவன் மனைவியுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. மனைவி கணவனுடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. சகோதரர்கள் சகோதரி ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. சகோதரிகள் சகோதரி ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீனே, எல்லோருடைய ஹக்கை நிறைவேற்ற தௌஃபீக் செய்வாயாக. அடுத்தவருடைய ஹக்கை அபகரிப்பது பாதுகாப்பாயாக. உயர்ந்த பண்புகளை தருவாயாக. உயர்ந்த குணத்தை தருவாயாக. உயர்ந்த சிபாத்துகளை தருவாயாக. பெருமானாருடைய மனைவிமார்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி எங்களுடைய மனைவிமார்களும் எங்களுடைய குழந்தைகள் வாழ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், உயர்ந்த பண்புள்ள குடும்பமாக ஆக்கி வைப்பாயாக. மற்றவர்களுக்கு முகமாதிரியான குடும்பமாக்கி வைப்பாயாக. யாரெல்லாம் யாரெல்லாம் பட்டம் விட்டார்களோ அவருடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வைப்பாயாக, சிறப்பாக்கி வைப்பாயாக, உயர்வாக்கி வைப்பாயாக. இந்த உலகத்திலும் உயர்ந்து நிம்மதியான சுகமான சுபிட்சமான வாழ்க்கை தருவாயாக. யா அல்லாஹ், ஆகிரத்திலே உயர்ந்த அந்தஸ்தை தருவாயாக. அவருடைய குடும்பத்தாரை கபூல் செய்வாயாக. அவருடைய பெற்றோரை கபூல் செய்வாயாக. அவருடைய கணவன்மார்களை கபூல் செய்வாயாக. அவருடைய பிள்ளைகளை கபூல் செய்வாயாக. அவருடைய குடும்பத்தாரை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், உலகமெங்கும் ஹிதாயத்துடைய காற்று வீச எங்களை காரணம் ஆக்கி வைப்பாயாக. இந்த மதரசாவை கபூல் செய்வாயாக.
இந்த மதரசாவுக்காக யாரெல்லாம் பாடுபட்டார்களோ, உழைத்தார்களோ, முயற்சித்தார்களோ, யாரெல்லாம் உடலால், பொருளால், துவாவால் அத்துணை தம்முடைய ஆற்றலை இந்த நிர்வாகிகளுக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. இதற்காக யாரெல்லாம் பொருளுதவி செய்தார்களோ, யாரெல்லாம் எந்தெந்த வகையில் உதவி செய்தார்களோ அவர்களுக்கு மேலான உதவி செய்வாயாக. யாரெல்லாம் எங்களுடைய குழந்தைகளும் ஹாஃபிஸாக தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய குழந்தைகள் ஆலிமாக்கி தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய குடும்பத்தில் இது போன்ற ஆலிமாக்களை உருவாக்கி தருவாயாக. யாரெல்லாம் எங்களிடத்தில் யாரெல்லாம் வியாதியா இருக்கின்றார்களோ வியாதியை ஷிஃபாவாக்கி வைப்பாயாக. யாரெல்லாம் கடனா இருக்கின்றார்களோ கடன்களை தீர்த்து வைப்பாயாக. யாரெல்லாம் வியாபாரத்தில் நொடிந்திருக்கின்றார்களோ லாபகரமான வியாபாரத்தை தருவாயாக. என்னுடைய வியாபாரத்தில் பறக்க செய்வாயாக, தொழிலில் பறக்க செய்வாயாக, உத்தியோகத்தில் பறக்க செய்வாயாக. யாரெல்லாம் எங்களுடைய விவசாயத்தில் பறக்க செய்வாயாக, எங்களுடைய ஆயுளில் பறக்க செய்வாயாக. ரஹ்மத்தான மழை பொழிய தௌஃபீக் செய்வாயாக. எல்லோரும் ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யாரெல்லாம் இந்த இடத்துல யாரெல்லாம் வயது வந்த ஆண்கள் பெண்கள் வைத்திருக்கின்றார்களோ சாலிஹான ஜோடிகளை இணைத்து சுன்னத்தான முறையில் நிக்கா நடைபெற தௌஃபீக் செய்வாயாக. நிக்கா நடைபெற்றவர்களுக்கு சாலிஹான குழந்தையை தருவாயாக. யாருக்கு ஆண் குழந்தை இல்லையோ ஆண் குழந்தையை தருவாயாக. யாருக்கு பெண் குழந்தை இல்லையோ பெண் குழந்தையை தருவாயாக. யாருக்கு குழந்தையே இல்லையோ குழந்தை பாக்கியத்தை தருவாயாக. தந்திருக்கக்கூடிய குழந்தையும் உனக்கு பொருத்தமான குழந்தையாக்கி தருவாயாக. மதுவிற்கும் மாதுவிற்கும் அடிமையாக்கக்கூடிய குழந்தைகளை பாதுகாப்பாயாக. உன்னுடைய அடிமைகளாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய கட்டளைப்படி வாழ தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய ஹபீபுடைய சுன்னத்துப்படி வாழ தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய கட்டளையும் உன்னுடைய ஹபீபுடைய சுன்னத்தையும் உலகம் பூரா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய குழந்தைகளாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீனே, கியாமத் நாள் சந்ததிகளை ஹாஃபிஸாக்கி வைப்பாயாக, ஆலிமாக்கி வைப்பாயாக, காரியாக்கி வைப்பாயாக, தாயியாக்கி வைப்பாயாக, ஹாதியாக்கி வைப்பாயாக, முஹ்ததியாக்கி வைப்பாயாக, முத்தகியாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், தாய் தந்தை கண்குளிர்ச்சியான குழந்தையாக்கி தருவாயாக. தாய் தந்தை துவா செய்யக்கூடிய குழந்தையாக்கி தருவாயாக. தாய் தந்தை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய குழந்தையாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசா நாளொரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்ச்சியடை தௌஃபீக் செய்வாயாக. இருந்து பல்லாயிரக்கணக்கான ஆலிமாக்கள் உருவாக்க தௌஃபீக் செய்வாயாக. பல்லாயிரக்கணக்கான ஹாஃபிஸ்களை உருவாக்கி வைப்பாயாக. பல்லாயிரக்கணக்கான காரிகளை உருவாக்கி வைப்பாயாக. இந்த சமுதாயத்துக்கு சேவை செய்யக்கூடிய உருவாக்கி வைப்பாயாக. மனித சமுதாயத்துக்கு ஹித்மத் செய்யக்கூடிய உருவாக்கி வைப்பாயாக. மனித பண்புகளை, மனிதர்களை உயர்ந்த பண்புகளாக்குகளை உருவாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், மனித புனிதர்களை உருவாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், கியாமத் நாள் வரை இந்த மதரசா கியாமத் நாள் வரை இஹ்லாஸுடனே இஸ்திகாமத்துடனே நிலைத்து நீடித்து நடக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கான இந்த மதரசாவின் மூலமாக நன்மைகள் சேரக்கூடியதாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த ஊர்வாசிகளை கபூல் செய்வாயாக. இந்த மஹல்லாவாசிகளை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவுக்காண்டி யாரெல்லாம் எந்தெந்த வகையில உதவி செய்கின்றார்களோ அவர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. எங்களை விட்டும் யாரெல்லாம் சென்று விட்டார்களோ அவர்களை கபரை சுவர்க்கத்தின் பூஞ்சோலை ஆக்கி வைப்பாயாக. ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை நசீபாக்கி வைப்பாயாக. மேலான அந்தஸ்தை கொடுப்பாயாக.
இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் நீண்ட ஆயுளை தருவாயாக, நிறைந்த ஹைர் பரக்கத்தை தருவாயாக, பல்லாண்டு காலம் சீரும் சிறப்பாக வாழ தௌஃபீக் செய்வாயாக, நோயற்ற வாழ்வை தருவாயாக, குறைவற்ற செல்வத்தை தருவாயாக, அந்த செல்வத்தையும் உன்னுடைய பாதையிலே செலவு செய்ய தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீனே, எங்களை யாரெல்லாம் கைதியாய் ஜெயிலில் இருக்கின்றார்களோ சீக்கிரமாக விடுதலையாக தௌஃபீக் செய்வாயாக. குற்றமற்ற